இன்று பிறந்த நாள் காணும் பொறியாளர், தமிழக மூதறிஞர் குழுவின் பொருளாளர் ஐயா தாக்கூர் திவாகரன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்த வயதிலே வணங்கி மனிதன் என்று சொல்வார்கள், வாழ்த்துவதற்கு மனம் இருந்தால் போதும் என்ற அடிப்படையில் ஐயாவை விட வயதிலும் அனுபவத்திலும் இளமையாக இருந்தாலும் இளைஞராக இருந்தாலும் கூட அந்த வாழ்த்துவதற்கு போதுமான அளவுக்கு மனம் இருக்கிறது. ஐயா நீண்ட காலம் வாழ்ந்து தமிழுக்காக தொண்டாற்றக்கூடிய, திருக்குறளுக்காக வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கக்கூடிய, திருக்குறள் மேம்பாட்டிற்காக வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஐயா தாக்கு திவாகர் அவர்கள் நீடு வாழ்க, தமிழ் தொண்டாட்ட நீடு வாழ்க என்று சொல்லி, இந்த புதுமை இலக்கிய தென்றலின் 1017வது நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய ஐயா பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, ஐயா இடையில வந்து ஆசிரியையாவுக்கு வந்து சிறப்பான கவிதை ஐயா ஆசிரியையோட 92வது ஐயா கவிதை எழுதியிருந்தாங்க அவங்களோட 3 பதிவுல. அதை திருப்பி காட்டி பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு தமிழையோடு ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஐயா எடுத்து எழுதின வார்த்தைகள் எல்லாம் வந்து கம்பராமாயணத்திலையும் சங்க இலக்கியங்கள்ல இருந்து இருக்கக்கூடிய வார்த்தைகள், எங்க இருக்கு இந்த வார்த்தைகளை தேடி பார்த்தா அங்க இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு ஆழ்ந்த படிப்பு வாசிப்பு கொண்ட ஐயா இப்ப செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் இன்னைக்கு கூட வந்து ஐயா வாழ்க்கை வந்து தகுதின்ற பேர் வந்து தாக்கூர் திவாகரன்ற பேர் வந்து எப்படி வந்தது ஐயா அப்படின்றத வந்து சிறப்பா சொன்னாரு. அந்த அடிப்படையில் இந்த சார் ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி திராவிட தளபதி ஏ.டி. பன்னீர்செல்வம் என்று சொன்னார்கள். அந்த காலத்துல வந்து திராவிட இயக்க நீதி கட்சி தோன்றிய காலத்தில் நீதி கட்சி தலைவராக இருந்தவர்கள் எல்லாரும் வந்து தன் பேருக்கு பின்னால் தணிகாசலம் செட்டியார், நடேச முதலியார், கும்பகோணம் முத்தையா முதலியார், இப்படி பல பேர் இருந்தாங்க. எல்லாருமே வந்து அந்த காலகட்டம் வந்து எப்படின்னா தவிர்க்க முடியாத தன் பேருக்கு பின்னால் சாதி ஒட்டுக்கு வந்து தவிர்க்க முடியாத இருந்தது. ஆனா அந்த காலத்திலே வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னும் இந்த ரெண்டு வந்து சாதி போடாத ஒரு சிறப்பு அது எல்லாரும் அந்த மாணவன் வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாரோடும் அமர்ந்து சாப்பாடு சாப்பிட்டாங்களோ அவங்கள வந்து வெளியே கொண்டு வந்து சமூக அவர்கள் நீதி கட்சி தலைவர் ஏ டி பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த அத்தகைய சிறப்பு பெற்ற சமூக நீதிக்காக ஆவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க முயற்சி செய்த ஐயா ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி பேசுவதற்காக இன்றைய நிறுவனம் ஐயா தாக்கு திவாகர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்று, தலைமையேற்கக்கூடிய ஐயா பாவலர் மீனாட்சி சுந்தரம் அவர்களை வரவேற்று, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற புதுமை இலக்கிய தென்றலின் நிர்வாக அனைவரையும் வரவேற்று, நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய திராவிட இயக்க முன்னோடிகள், சார்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை வழக்கறிஞர் மணியம்மை உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்கள் தன் மனைவி நாகம்மையார் இறந்தபோது கூட இருக்கின்ற ஒரு தடையும் நீங்கியது என்று சொன்னவர். இதை பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த போது ஐந்தோ பன்னீர்செல்வம் மறைந்தாயே என்று அந்த தலையங்கத்தை படித்தால், இரங்கச் செய்தியை படித்தால் கண்ணீர் வருகின்ற அளவுக்கு வருந்தி வருந்தி எழுதியிருப்பார். அவருடைய இழப்பு, மரணம் என்பது இந்த இனத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு என்பதை தந்தை பெரியார் உணர்ந்ததால் தான் அப்படி ஒரு தலையங்கம் வந்தது. அப்படி என்னதான் ஐயா செய்து விட்டார் என்பதை சொல்லுவதற்காக ஐயா தாக்கு திவாகரன் அவர்களை.